அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில வைக்கக்கூடாத ஆறு சுவாமி படங்களும் அதனுடைய காரணங்களும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். ஏன் இந்த ஆறு சுவாமி படங்களை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சேர்த்தே நாம தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். நாம ஒரு சில படங்களை வீட்டில் வைக்கவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு தெய்வத்தை மட்டும் பெரிதாக வைத்துக்கொண்டு மற்ற ஒன்று இரண்டு தெய்வங்களை வைச்சு வழிபாடு செய்வாங்க. ஆனா இப்போ நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல எல்லா கோயிலுக்கும் போறோம், அங்கிருந்து ஒரு ஒரு போட்டோவை வாங்கிட்டு வந்து வீட்டு நிறைய வச்சிடுறது. எங்க வீட்டில தான் நிறைய சுவாமி படங்கள் இருக்குது அப்படின்னு அலங்காரத்திற்காக நாம எக்காரணத்தை கொண்டும் அதிகமான சுவாமி படங்களை வாங்கி வைப்பதை தவிர்க்க வேண்டும். கட்டாயமாக வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள் ஒரு ஐந்து படங்கள் சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து வீட்டில் வைக்கவே கூடாத ஒரு ஆறு தெய்வங்களினுடைய படங்கள் இருக்குது. என்னம்மா தெய்வம் அப்படின்னாலே நம்ம காக்கும் தெய்வம் தானே, ஏன் அந்த சுவாமி படங்களை மட்டும் நீங்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க? அந்த மாதிரியான கேள்விகள் நிறைய பேருக்கு வரும். அது அப்படி கிடையாதுங்க. ஒரு பொருளை நம்ம பார்க்கும் பொழுது அது அது என்ன எண்ணங்களை நம்ம கிட்ட பிரதிபலிக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சூழ்நிலைகள் அமையும். அப்படி ஒரு சில படங்களை நம்முடைய வீடுகளில் வரி வைப்பதினால் தரித்திர நிலைகளும் குடும்பத்துல ஏகப்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகளும் தான் வரும். அப்பேற்பட்ட படங்களை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதலாவதாக நாம பார்க்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். முருகப்பெருமானை எல்லாம் வச்சு நாம வழிபாடு செய்யலாம், எந்த தவறுமே இல்லை. வேல் வச்சு வழிபாடு செய்யலாம், முருகன் விக்கிரகம் வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனா ராஜ கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படமாகலும் சரி, இல்ல விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, இதை வைத்து நாம வழிபாடுகள் செய்யலாம். இப்ப பழனியில ஆண்டி கோலத்துல இருப்பாரு. நாம போய் தரிசனம் செய்யும் போது ஆண்டி கோலத்துல பார்த்தோம்னா நல்லா ஞானம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்னா ராஜகோலத்துல இருக்கக்கூடிய அந்த ராஜ அலங்காரத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிப்பதுதான் மிக மிக சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால வீடுகளிலேயுமே நம்ம ஆண்டி கோலத்தில் அவர் வந்து எல்லாத்தையுமே ஒண்ணுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு போய் நின்னதுதான் பழனி ஆண்டவர். சரிங்களா? அப்போ நாமளும் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து விட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க. அத அந்த படத்தை நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலைகள் குறைந்து வறுமைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பழனி ஆண்டவர் வந்து ஆண்டிக்கோலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது சகல விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வங்களினுடைய படங்கள். இந்த காளி தேவி, இப்ப கல்கத்தால எல்லாம் பாத்தீங்கன்னா காளியை தான் வழிபாடு செய்வாங்க. ஆனா அந்த காளி வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க. அவரு கெட்டவங்களை அழிக்கக்கூடியவர் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு உக்ரமான தெய்வங்களை பார்க்கும் பொழுது நம்மளுக்கும் வந்துட்டு ஏகப்பட்ட கோபங்கள் வரும். இதனால குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால வீட்டுல வந்து நிறைய உக்கிரமான தெய்வங்களினுடைய படங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. மூன்றாவது நிற்கக்கூடிய மகாலட்சுமி. நான் நிறைய பதிவுல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மகாலட்சுமி அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய படங்களையும் விக்கிரகங்களையும் வைத்துதான் நம்ம வீட்டுல வழிபாடு செய்யணும். நிற்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டுல செல்வம் தங்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கட்டாயம் நீங்க நிற்கக்கூடிய கோலத்தில், அதாவது மகாலட்சுமி நிற்கக்கூடிய கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த படத்தை விக்கிரகத்தையோ நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து வைக்க கூடாது. அது வந்து நம்ம வீட்டுல செல்வ செழிப்பை வந்து குறைத்து விடும். வீட்லயும் செல்வ வளம், செல்வம், பணம் தங்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ நான்காவதாக பார்க்கக்கூடிய படம் நிறைய பேரு செய்யற தப்பு என்ன அப்படின்னா, சுவாமி படங்கள் லைட்டா சேதமாயிருக்கும், உடைஞ்சிருக்கும், இல்லைன்னா ரொம்ப பழசாகி அந்த சுவாமி படமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்களாக போயிருக்கக்கூடிய அளவுல வந்து வச்சிருப்பாங்க. நாங்க பரம்பரையா எங்க பாட்டி, எங்க அம்மா, நானுன்னு மூணு நாலு தரம் தலைமுறையாக நாங்க வந்து இந்த சுவாமி படங்களை வந்து நாங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு. நன்றாக இருக்கக்கூடிய சுவாமி படங்களை வழிபாடு செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா டேமேஜாக இருக்கக்கூடிய சுவாமி படமே தெரியாத அளவுக்கு பாதி இது வந்து மங்கி இருக்கும், கலரே ஒரு மாதிரி ஆயிருக்கும், அதையெல்லாம் வச்சிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட படம், அதனால நம்மளும் செய்வோம் அப்படின்னு. ஆனா கண்டிப்பா அந்த மாதிரி படங்களை வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தரித்திரம் தான் ஏற்படும். உடைந்த படங்களையோ இல்ல இப்ப லேசாதான் ஆயிருக்குது பரவாயில்ல கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நீங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க. நான் நிறைய பேருக்கு அதை தான் நான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அந்த படங்களை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குப்பைகளோட குப்பைகளாக நீங்க சேர்த்து அதை வந்து போடக்கூடாது. உங்க வீட்டில் நீங்க வச்சு வழிபாடு செஞ்ச படம் அது வந்து இப்ப டேமேஜ் ஆயிருச்சு. ஆனா அந்த படத்தையெல்லாம் சேகரிச்சு வச்சு ஓடுகிற நீர்நிலைகள்ல, கடல், ஆறு, கிணறு இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த சுவாமி படங்களை வந்து நீங்க போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். சேதமான படங்களை வீட்டில் சேதமான சிலையாக இருந்தாலும் சரி, லைட்டா கிராக் விட்டுருக்குதுமா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் வச்சு நீங்க வழிபாடு செய்யக்கூடாது. உங்க வீட்டில் தரித்திர நிலைதான் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, இப்போ நாம் ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய படம் என்னன்னா ராமர் பட்டாபிஷேகத்தோடு இருக்கக்கூடிய படம். இது நிறைய பேர் வந்து வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பட்டாபிஷேக படம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா குடும்ப உறவினர்களுக்குள் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த பட்டாபிஷேகத்தினால ஏற்பட்ட பிரச்சனையில தான் ஆஹ் எல்லாமே நடந்தது. ராமர் வனவாசம் போனது எல்லாமே. அப்ப அந்த அவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனைகள், குடும்ப உறவினர்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்ததோ அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம உறவுகளுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால ராமர் பட்டாபிஷேக படம் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணர் ராதையோடு சேர்ந்து இருக்கக்கூடியது, ராதையோடு சேர்ந்து தானமா இருக்குது, அது ஏன் நம்ம வைக்க கூடாது அப்படின்னா, ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து ராதைய சந்தேகப்பட்டார். அப்ப ராதையும் ராவணனால் கடத்தப்பட்டார். அப்ப ரெண்டு பேருக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அப்ப இந்த விக்கிரகத்தையோ படத்தையோ நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு ஒரு அந்யோன்யமான தாம்பத்திய உறவுகள் வந்து இருக்காது. தம்பதியர்களுக்குள்ளேயே வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகளும் நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையை அவங்க வந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பிரிவு இருந்து கொண்டே இருக்கும். தம்பதியினருக்கிடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த ராமர் சீதையுடன் இருக்கக்கூடிய படத்தையும் நம்ம வீடுகளில் வைக்கக்கூடாது. ஸ்டிக்கரா நாங்கள் அழகுக்காக வைக்கப்பட்டிருந்தாலும் அதுவுமே நீங்க வைக்க வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.